நாட்டு மாடு ஏன் வளர்த்த வேண்டும்? நாட்டு மாடு லாபமா? லாபம் இல்லாத ஒரு தொழிலை ஏன் செய்ய வேண்டும் என்று கேட்பவர்கள் மத்தியில் இன்று நாட்டு மாடு இனம் அழிந்து கொண்டு வரும் நிலையில் நாம் ஏன் நாட்டு மாடு வளர்த்த வேண்டும், அது நமக்கு எவ்வளவு ஆரோக்கியம் மிகுந்தது என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, இன்று மாட்டுப் pongal. மாட்டுப் பொங்கலுக்காக நாம் மாடுகளை கழுவி கொண்டிருக்கிறோம். இன்று நாட்டு மாடுகள் அழிந்து சீமை மாடுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இப்பொழுதும் பலர் அங்காங்கே நாட்டு மாடுகளை வளர்த்து கொண்டிருக்கின்றனர். அதில் ஒரு சிலர் நாட்டு மாட்டை பேணி காக்கின்றனர். இந்த நாட்டு மாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பால் கொடுக்கும். நல்ல பால் என்றால் அதிகமான பாலா அப்படின்னு கேட்கிறார்கள் மக்கள். ஆனால் வந்து அதிகமான பாலா என்றால் கிடையாது. கொஞ்சம் குறைந்த பால் கொடுத்தாலும் நல்ல ஆரோக்கியமான ஒரு பாலை கொடுக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தான பாலை கொடுக்கும். அந்த பால் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். சர்க்கரையே போட தேவையில்ல. சர்க்கரையே போடாமல் குடிக்கக்கூடிய பால் அந்த நாட்டு மாட்டு பால்.
அம்மா வாங்கடா.
அதே சீமை மாட்டுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை போடணும். அப்படியே சர்க்கரை போட்டு குடித்தாலும் அது ஒரு மொச்சை அடிக்கும். நாட்டு மாட்டு பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சீமை மாட்டு பால் குடிக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஒன்னே ஒண்ணா? ஆமா,
பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே சீமை மாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காது.
ரெண்டு இல்ல, கண்குட்டி. 3, 4
இந்த சீமை மாடுங்க ரொம்ப எருமை மேலே மழை பெஞ்ச மாதிரி அதை போயிட்டுருக்கும். நம்ம வழக்கமாக பார்த்திங்கன்னா இந்த எருமை தான் வந்து தண்ணியில் விட்டோம்னா அது பாட்டு போய் தம்மைன்னு படுத்துக்கும்.
கண்ணுக்குட்டி மேலதான் இல்ல.
ஆனால் இப்போ இருக்கிற சீமை மாடுங்க அதே மாதிரி தான், நல்லா தண்ணியில் விட்டால் நல்லா போய் படுத்துக்கும். அந்த அளவுக்கு இருக்குது சீமை மாடு. அதிகமான பால் கறக்கும் பொழுது அது நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதில்ல. அது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நாட்டு மாடு பார்த்திங்கன்னா நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த பால் வந்து நாட்டு மாடு லாபமா அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். நாட்டு மாடு ஏன் வளர்த்தணும், நாட்டு மாட்டில் போய் என்ன லாபம் இருக்குது, நாட்டு மாடு லாபத்தை தர்றதில்லையே, அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஜல்லிக்கட்டுல போயிடு பத்தியா?
ஆனால் அந்த நாட்டு மாடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய லாபம் இருக்குது. கம்மியான வருமானத்தில் கம்மியாக இருந்தாலும் பால் குறைவாக கறக்கும். பால் குறைவாக கறந்தாலும் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான பாலை கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயத்திற்கு எரு வந்து ஒரு சிறந்த எருவாக இருக்குது நாட்டு மாட்டு எரு.
அப்பா ஆன் பண்ணு.
அதே சீமை மாட்டு எரு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு தரமான எருவாக இருக்கிறதில்ல. இது வந்து நம்ம பஞ்சகாவியாக செஞ்சு அது மாதிரி பார்த்தோம்னா ஒரு இயற்கை விவசாயத்துக்கு நல்ல உறுதுணையாக இருக்குது இந்த நாட்டு மாடு வளர்ப்பு. அது வந்து நமக்கு ஒரு நோயில்லா வாழ்க்கையை தருது. நம்ம வந்து அதிகமான மருந்து வந்து நமக்கு இப்போ பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் தெளித்து அதன் மூலமாக செய்கிற விவசாயம் வந்து நமக்கு அதிகமான ஒரு மகசூலை கொடுக்கும். ஆனால் வந்து சீக்கிரமாக வந்து நோய்வாய்ப்படக்கூடிய நம்ம நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நாட்டு மாடு வந்து நமக்கு நோய் இல்லாத ஒரு வாழ்வையை கொடுக்கிறது. ஆகவே நாம் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்ப்போம், இயற்கை விவசாயம் செய்வோம், ஆரோக்கியமான உடலை பெறுவோம்.
ஆமா ஆஃப் பண்றா. சரி சிரிப்பு பாரு.
இப்போடா
ரொம்ப நேரம் பண்ற.
போதும் போ. இப்படி வந்துடு, இப்படி வந்துடு.